அடுத்து அவருடைய பணி அலுவலகம் அதை பத்தி பேசணும்னா பெரியவங்க எல்லாருமே ரொம்ப சிறப்பா சொல்லிட்டாங்க, அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்லாம், ரொம்ப எளிமையானவர் அப்படின்னு. மணிவாசக பதிப்பகத்துல நான்காயிரம் ஆஹ், நூல்களுக்கு மேல பதிப்பிச்சிருக்காங்கன்னா அதுல ஆஹ், ஐயாவோட சேவை எவ்வளவு இருந்திருக்கும். அந்த ஒரே பதிப்பகத்துல இத்தனை ஆண்டுகள் அவர் பணியாற்றி இருக்காருன்னா எத்தனை பேரோட அவர் தொடர்பு வச்சிருப்பார். பார்க்கறதுக்கு ரொம்ப எளிமையா உட்கார்ந்துருக்காருங்க. நுண்மான் நுழைபுலம் இல்லான் எழிலும் மண்பான் புனைப்பாவை ஏற்றே. எல்லா நூல்களையும் ஆராய்ஞ்சு அறியிற ஒருத்தன் தான் அவர்தான் அழகு. மத்தபடி அழகு அழகுன்னு சொல்லிக்கிறவங்க எல்லாமே ஒரு மண்ணு பொம்மை மாதிரின்னு சொல்லுவாங்க. தி- திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். இன்றைக்கும் அத்தகைய அழகோட அத்தனை அஹ், இதோட உட்கார்ந்துட்டு இருக்காருன்னா அவரை பார்க்கச்சு நம்ம எல்லாருக்குமே பெருமையா இருக்கு. எவ்வளவு பேரோட நட்பு, காசுக்காக வந்தவங்களா எல்லாரும் இன்னைக்கு நம்ம பேரவைக்கு அவர் மேல வச்சிருக்க அந்த அன்புக்காக, அவர் மேல வச்சிருக்க அந்த நன் நட்புக்காக இன்னைக்கு வந்து உட்கார்ந்துருக்கவங்க தான் எல்லாருமேன்னு சொன்னா மிகையாகாது. பார்க்கறதுக்கு ரொம்ப எளிமையா இருக்கார். ஆனா அவர் பழகுகின்ற மனிதர்கள்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெரியவங்க. ஒவ்வொரு பல்கலைக்கழகங்களுடைய துணைவேந்தர்கள், அதுல வேலை செய்யற ப்ரொஃபசர்ஸ்கள், எவ்வளவு எவ்வளவோ பெரிய பெரிய நூலாசிரியர்கள், படைப்பாளிகள், எத்தனை பேரோட அவருக்கு படைப்பு இருக்கு, அவருக்கு பழக்கம் இருக்கு. இருந்தா கூட சிறிய அளவில் இருக்கிற ஒரு நூலாசிரியரா இருக்கட்டும், படைப்பாளியா இருக்கட்டும், அவங்களுக்கும் அவர் அதே மரியாதையே கொடுத்து பழகுகிறாருன்னா அத அவரை பத்தி என்ன வார்த்தையில விவரிக்கிறதுன்னே எனக்கு சுத்தமா தெரியல. அது எல்லாத்துக்குமே பின்னாடி பின்புலமா இருக்கிறது அவங்க உமாராணி அம்மையார் தான். அவங்க குடும்பத்தை பத்தியும் அழகா சொன்னாங்க. ரேணுகா, நர்மதா, ஒரு மகள் அமெரிக்காவுல வேலையில இருக்காங்க, ஒரு மகளுக்கு அழகா முகில்னு ஒரு மகன் இருக்கார். எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அவங்க குடும்பத்தை பத்தி எல்லாம். அவ்வளவு அழகா சிறப்பா குடும்பமும் நடத்திக்கிட்டு வர்றாங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு விளம்பர படம் ஒண்ணு பார்த்தேன். அதுல வந்து என்ன இருக்குன்னா, மழை வந்து ரொம்ப பேஞ்சு ஊரெல்லாம் ஒரே வெள்ளம். ஆனா அங்க இருக்க ஒரே மரம், அந்த மரத்துல ஒரு குடும்பம் அப்படியே ஒரு கிளையில உட்கார்ந்துகிட்டு தப்பிச்சுக்கிடுச்சு. உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க ஒரு குடும்பம் ஒரு கிளையில. கீழே என்ன போட்டிருக்காங்க அந்த படத்துக்கு கீழே, சேவ் ட்ரீஸ் ட்ரீஸ் சேவ். எவ்வளவு கருத்து இருக்கு பாருங்க. இந்த மாதிரி மணிவாசகர் பதிக்க பதிப்பகம் மாதிரி இருக்கின்ற, மீனாட்சி சோமசுந்தரம் மாதிரி இருக்கின்ற இந்த நூல்கள் எல்லாம் பதிப்பிக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி மரங்கள் கிட்டே இருந்து இந்த படிக்கிறதுன்றது ரொம்ப குறைஞ்சு போச்சு எல்லார்கிட்டயுமே. அந்த புத்தகம் வாசிக்கிற பழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு அவங்க கிட்ட நூலெல்லாம் நம்ம வாங்க ஆரம்பிச்சோம்னா எப்படி அந்த மரம் அவர்களுக்கு தக்க சமயத்துல உதவினா மாதிரி எத்தனை படைப்பாளிகள், எத்தனை நூலாசிரியர்கள் இருக்காங்க, எவ்வளவு அவங்களுக்கெல்லாம் அவங்க தானேங்க எல்லாம் வடிகாலா இருக்காங்க. அவங்க தானே அத்தனை நூல்களையும் ப பதிப்பகத்துல போட்டு நம்ம எல்லாருக்கும் கொடுக்கறாங்க. அத இந்த இடத்துல நான் சொல்லணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த விழாவை சிறப்பா இன்னைக்கு இவருக்காக எடுத்து நடத்திருக்கிறார் இல்லையா, அவரை பத்தியும் ஒரு வார்த்தை நான் பேசிடணும். சிவநேய பேரவை நிறுவனர் என்னோட தந்தைன்னு சொல்லிக்கிறதுல நான் ரொம்ப பெருமையா நான் நினைக்கிறேன். அவருக்கு வயசு எண்பத்தி நாலு எண்பத்தி நாலு வயசுல அவர் எண்பத்தி நாலு நூல்கள் எழுதியிருக்கார். ஆனா அவர் வந்து வட்டாட்சியரா இருந்தப்பெல்லாம் அவர் ரிட்டையர் ஆகிற வரைக்கும் அவர் எதுவுமே பண்ணினது கிடையாது. அதுக்கு அப்புறமா தான் சிவநேய பேரவைன்னு ஒண்ணு தொடங்குறாரு ரெண்டாயிரத்தி பதிமூணுல. அதுக்கப்புறம் இப்ப பன்னெண்டு ஆண்டுகள் கழிஞ்சு போச்சு. இப்போ இது வரைக்கும் இந்த நேரத்துல ரெண்டாயிரத்துக்கு மேல சிவ ஆலயங்களை எங்க அம்மாவோட சேர்ந்து ரெண்டு பேருமா போய் தரிசித்து வந்திருக்காங்க. இதெல்லாம் பெரிய பாக்கியம். இன்னைக்கு மேடையில எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுனால நான் அதை வாழ்த்து சொல்ல, அவங்களுக்கும் ஒரு வாழ்த்து சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த எண்பத்தி நான்கு புத்தகத்துல மணிவாசகர் பதிப்பகமே நாற்பதுக்கும் மேற்பட்ட அவருடைய நூல்களை இவங்க பதிப்பிச்சிருக்காங்க. அதுக்காக அவங்களுக்கு ஒரு பெரிய நன்றியை சொல்லியிருக்கேன். அவர் ஒரு அஞ்சு வருஷமா தெரியல எத்தனை வருடம் அப்பாவுக்கும் அவங்களுக்கும் பழக்கம்னு. அவர் ஊரு சிதம்பரம்னாங்க, அவங்களுக்கு திருமணம் ஆன ஊர் சீர்காழின்னாங்க, அம்மாவோட ஊரு திருச்சிற்றம்பலம்னாங்க. இதெல்லாம் கொண்டு வந்துதான் அந்த நடராஜ பெருமான் சிவநேய பேரவையினோட நிறுவனரான என்னோட தந்தையோட அவங்களுக்கு ஒரு இணைப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கலாமோ என்னன்னு தெரியல. இன்னும் இந்த மாதிரி இவங்க தன்னோட காலங்கள்ல வந்து இன்னும் நிறைய புத்தகங்கள்லாம் என் தந்தையும் எழுதணும், ம மணிவாசகர் பதிப்பகம் அதெல்லாம் பதிப்பிச்சு கொடுக்கணும். அதுக்கு மிக்க உறுதுணையா புது புது நூலாசிரியர்கள் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்து ஊக்குவிச்சு யாருக்குள்ள என்ன திறமை இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுல குருமூர்த்தி ஐயா ரொம்ப சிறந்தவர். உங்களால இது முடியும், இதை எழுதிடுங்க, இந்த நூலை போடுங்க, இந்த சின்ன வடிவுல போடலாம், இந்த பெரிய வடிவுல போடலாம்னு எத்தனை எத்தனை விஷயம். அதனாலதான் போல இருக்கு எல்லாரும் சொன்ன மாதிரி அவரை மெய்யப்பனார் அவர்கள் வந்து தன்னோட மகனை வாரி அணைச்சு தன்னோட மேலாளரை கட்டிக்கிட்டாரு போது எனக்கு மெய்யெல்லாம் சிலிர்த்து போச்சுங்க. எத்தனை நாள் ஒருத்தர் ஒரு நிறுவனத்துல அப்படி வேலை செய்ய முடியும், அவ்வளவு விசுவாசமா இருக்க முடியும்? இத்தனை ஆண்டுகளும் அதே இதோட இருக்காங்க, அவங்களும் அதே பாசத்தோட அவங்க குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னும் போது இதெல்லாம் கேட்கவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு இந்த வேலையில சொல்லிக்கிறதுக்கும் நான் ரொம்ப சந்தோஷமாவும் பெருமையாவும் நினைக்கிறேன். மலர்மிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. எப்பொழுதுமே குருமூர்த்தி ஐயாவும் esanesan magasri அவர்களும் எப்பொழுதுமே அந்த சிவபெருமானை நினைச்சுக்கிட்டு அவங்க அடிமலரை தொழுதுகிட்டு அவங்க நினைப்பாவே இருக்கிறதுனால நீடு வாழ்வார்னு திருவள்ளுவரே சொல்லியிருக்கிறதுனால அவங்களுடைய ஆயுள் கண்டிப்பா இன்னும் நிறைய நெடுங்காலம் இருக்கும். அவங்களோட நானு இன்னும் பல ஆண்டுகள் அவங்களோட நான் பயணிச்சு அவங்க கிட்ட நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டு அவங்க மூலமா தான் உங்களை மாதிரின இவ்வளவு நல்ல உள்ளங்கள், நல்ல நட்புகள். இன்னைக்கு ஐயா கூட எனக்கு புத்தகம் கொண்டு வந்து கொடுக்குறாரு பார்க்கும் போதெல்லாம். பிரசாத் ஐயா, இவர் என்னை படி படின்னு பொள்ளாச்சி சண்முகானந்த ஐயா என்னை இது பண்ணி எம்ஏ தமிழ் நான் முடிச்சேன் இப்பதான் கொஞ்ச நாள் முன்னாடி. இந்த மாதிரி ஒரு நல்ல மக்கள் மத்தியில என்ன சேர்த்ததுக்கு என்னோட அப்பாவுக்கு நான் சிறந்த நன்றி. எங்க அப்பா இவ்வளவு தூரம் பண்றாருன்னா அதுக்கு பின்னாடி இருக்கின்ற சியாமலான்ற என்னோட அம்மா தான். அதை வந்து யாராலையும் மறுக்கவே முடியாது. அது எங்க அப்பாவாலையுமே அதை மறுத்து சொல்லவும் முடியாது. அது எல்லாருக்குமே தெரியும். அதனால அவங்க குருமூர்த்தி ஐயா, அவங்க மனைவி, அப்புறம் என்னுடைய தாய் தந்தை, இங்க இருக்கிற பெரியவங்க எல்லாருமே இன்னும் நிறைய காலம் இந்த மாதிரி சமூக சேவைகள் அத மாதிரி எல்லாம் நிறைய சொல்ல செய்யணும் அப்படின்னு எல்லாரையும் கேட்டுண்டு இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, அதாவது தந்தை மகட்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருக்க செயல்னு திருவள்ளுவர் குரல் மாதிரி என்னுடைய அப்பாவும் பல கற்றறிந்தவர்களோட நல்ல உள்ளங்களோட பழகி தன்னோட குழந்தைகளையும் அந்த அவையில நிறுத்தியிருக்காரு இல்லையா? ஆஹ் வந்து என்னுடைய அண்ணனா இருக்கட்டும், என்னுடைய மூன்று அண்ணன்கள் நானா இருக்கட்டும், உங்களை மாதிரி கற்றறிந்த நல்ல மனிதர்கள் முன்னாடி ஒரு தந்தையா அவரோட கடமையை எல்லாம் நிறைவா பண்ணிட்டாருன்ற சந்தோஷத்தோட இந்த மாதிரி பெரிய உள்ளங்களோட நான் இன்னைக்கு வாழ்த்துறை இதை தான் நான் முத முதல்ல பேசுறேன். அதனால அதுக்கு ரொம்ப இறைவனுக்கும் நன்றி சொல்லி உங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பாக பேசினார்கள். அவர்களுக்கு என்னுடைய ஆசிகள்.
மேடையில் விட்டிருக்கின்ற சான்றோர் பெருமக்களே, இவ்வளவு நேரம் பொறுமையா இருந்து குருமூர்த்தியின் அன்பு கொண்டு இங்கு வந்திருக்கின்ற அத்துணை நெஞ்சங்களுக்கு முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழா எடுத்திருக்கிற esanesan magasri ஐயா முதல்ல நான் பாராட்ட விரும்புறேன். என் தந்தை மிகவும் மதிக்கக்கூடியவர் வாசுவ மாணிக்கம் ஐயா அவர்கள். அவங்க நம்ம விஜயகிருஷ்ணன் சொன்ன மாதிரி ஐயாவுடைய வாழ்த்து இப்போ ஒரு வாழ்த்து கொடுத்தாங்க. அதுல வந்து அழகில் தூயவன் முதல் வார்த்தை. இது உனக்கு எனக்கு உடனே என்ன ஞாபகம் வந்துச்சுன்னா, வாசுவ மாணிக்கம் அவர்கள் அப்பா பத்தி ஒரு பாட்டை எழுதினாங்க. பதிப்பாளும் செம்மலான் பல்கலைவேர் வல்லாளன், அந்த பாட்டுல குதித்தாலும் பெருமான் தன்னு ஒரு வார்த்தை எடுத்திருப்பாங்க. நடராஜரை பத்தி அவ்வளவு அழகா சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி ஐயா அவர்கள் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவாங்கிறதுல இந்த வார்த்தை எடுத்திருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகா ஆரம்பமே அழகில் தூயவன் அன்பில் தாயவன், மிக அழகான ஒரு கவிஞராக உருவெடுத்திருக்கிறார்கள். இந்த கருத்தை இங்கே உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். மிக நல்ல பாட்டு ஐயா சொன்ன மாதிரி நல்லாவின் பால் போலும் கன்றுக்கல. இந்த பாட்டை இப்ப நாங்க அடிச்சு அடிச்சு எல்லாரும் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஏன்னா ரொம்ப பேருக்கு அது தெரியறது இல்லை. எல்லாமே பிறர்க்கென்று உழைக்க வாழ்கிறேன், என் வாழ்வும் பிறர் உழைக்க வேண்டுகிறேன்னு ஐயா அவர்கள் வாசுவ மாணிக்கனார் அவர்கள் மிக அருமையான பாடல் அது.
அடுத்தது குருமூர்த்தி பத்தி மூன்று நான்கு கருத்துக்கள். எல்லாரும் சொன்ன மாதிரி அதுக்கு முன்னாடி ஒரு இது ஒரு பொன்மாலை பொழுது. எல்லாரும் சொல்ற மாதிரி இல்ல, உண்மையிலே இது ஒரு பொன்மாலை பொழுது. ஏன்னா மணிவாசகர் பதிப்பும் பொன்விழா கண்டது. அறுபத்தி ரெண்டு ஆண்டுகள் என்ன, அறுபத்தி ரெண்டுல தொடங்கி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அறுபத்தி மூன்று ஆண்டு ஆண்டு நெருங்கி கொண்டிருக்கிறோம். அந்த பொன்விழா கண்ட மணிவாசகர் பதிப்பில் எங்கள் மேலாளராக குருமூர்த்தி பொன்விழா கண்டிருக்கிறார். ஆகவே இரண்டு பொன்விழாக்கள் நடந்தால் இது உண்மையிலே இனிய பொன்மாலை பொழுது. வானமகள் நாடுகிறான்னு சொல்ற மாதிரி நாங்க வீட்டுல இருந்து கிளம்பும் போதே மழை எங்களை வரவேற்று நீ இந்த விழா போயிட்டோன்னு அனுப்புது. மிக ஒரு இனிமையான பொழுது, மறக்க முடியாத நாள். ஐயா அவர்கள் இன்னும் விரிவா செஞ்சிருக்கலாம்னு எங்க வீட்டுல கேட்டாங்க. ஏன்னா நம்ம பதிப்பாளர்களா இதை சொல்லல, ஐயாவுடைய வட்டத்துக்கு மட்டும்தான் இந்த நிகழ்ச்சி நடக்க தெரியுது. எங்க பதிப்பாளர்ல என்னை விட குருமூர்த்தியை தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. மணிவாசகர் பதிப்பெல்லாம் குருமூர்த்தி, குருமூர்த்தியில தான் மணிவாசகர் பதிப்போம். இன்னும் பதிப்பகத்துல வேற ஒரு நாள் பாராட்டு வச்சுக்கலாம். இது ஐயா தனிப்பட்ட முறையில பாராட்டு. ஏன்னா எல்லாம் அரங்கு கொள்ள இன்னும் பெரிய அரங்குல தான் நடத்தணும் குருமூர்த்திக்கு பாராட்டு விழான்னா. முதல் முதல்ல என் தந்தையும் பேராசிரியர் இளவரசு அவர்களும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை நெருங்கிய நண்பர்கள். இளவரசு ஐயா தான் குருமூர்த்தியை கொண்டு வந்து எங்கள்கிட்ட சேர்த்து விடுறாங்க. சொன்ன மாதிரி ரொம்ப இளமை வயது அவருக்கு. அப்பா கேட்கிறாங்க சென்னைக்கு போறியான்னு, உடனே போறேன்னு சொல்றாரு. அதான் அவருடைய வெற்றி காரணம். ஏதாவது ஒண்ணு செய்யறேன்னு செய்யறேன்னு சொல்லணுமாங்க அப்பா. முதல்ல நான் யோசிக்கிறேன் செய்யறேன்னா அப்புறம் முன்னேற கஷ்டம் தான் பார்ப்பாங்க. அந்த மாதிரி சென்னைக்கு போறேன்னு உடனே துணிஞ்சு போறேன்ட்டாரு. அதுதான் அவருடைய வெற்றி முதல் காரணம். வந்த உடனே இங்க அவங்க அண்ணன் சுந்தரவேல் அவர்கள் இங்க வந்திருக்காங்க. அவங்க தான் அவங்க கார்டினா இருந்து பாதுகாக்கிறாங்க. அப்போ நான் வந்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல புது லயோலா கல்லூரியில படிக்கிறேன். அப்போ ஓராண்டு எனக்கும் கார்டினா இருந்திருக்கிறாங்க. அந்த வகையில மிக என்னை விட என் தந்தையோடு அதிகமாக பழகியவர்கள் அவர்கள். இன்னொரு விஷயம் சொன்ன மாதிரி தந்தை வந்து நாலே முக்கால் மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவாங்க காலைல சிதம்பரத்துல. அப்பெல்லாம் வந்து எஸ்டிடி தான். அஞ்சு மணிக்கு குருமூர்த்திக்கு முதல் போன் வரும். அவர் சொன்ன மாதிரி அஞ்சு மணிக்கு ரெடியா இருப்பார். இன்னைக்கு என்ன வேலைகள் முதல்ல என் தந்தை ஒரு பாக்கெட் நோட்ல எழுதி வச்சுக்குவாங்க. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் கொடுப்பாங்க. இவர் அஞ்சு மணிக்கு என் மறுமுனையில கரெக்டா இருப்பார், எழுதிக்குவார். எழுதிட்டு என்னென்ன வேலை நடந்தது மறுநாள் கேட்பாங்க, என்னென்ன முடிச்சிருக்க என்னென்ன முடிக்கலன்னு. ஏன்னா பல்கலைக்கழகத்துல பணி, திங்கள் முதல் வெள்ளி வரை பல்கலைக்கழகத்துல பேராசிரியர் வகுப்பு எடுப்பாங்க. சனி ஞாயிறு தான் சென்னைக்கு வருவாங்க. வரும்போது மற்ற பேர் நேரில் கேட்கறனால காலையில நாலே முக்காலுக்கு எந்திரிச்சு குறிப்பெடுத்துட்டு ஐந்து மணிக்கு முதல் போன் குருமூர்த்திக்கு தான் வரும். அடுத்தது அவங்க வாசுப மாணிக்கனார் ஐயாவோட பேசுவாங்க, இல்லைன்னா இரா மோகன் இந்த மாதிரி குறிப்பிட்ட நண்பரோட பேசி என்னென்ன புஸ்தகம் தயாரிக்கலாம்னு சொல்லுவாங்க. அந்த வகையிலே அடுத்தது எனக்கும் வழிகாட்டியா இருந்திருக்கிறார்கள். அவ்வை அருளையா சொன்னது போல அத்தந்தை அவ்வை நடராஜன் ஐயா சொன்ன கருத்தை இங்கே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஐயா வாங்க. வணக்கம் வணக்கம், மகிழ்ச்சி, வாங்க வாங்க.
அவ்வை நடராஜன் ஐயா சொன்ன கருத்து, மெய்யப்பரையே நெகிழ்ந்த நினைப்போடு அருமை சோமுக்கு வழிகாட்டும் துணையாக மணிவாசகர் பதிப்பகத்தை வளர்த்து வரும் குருமூர்த்தி மாதிரி எங்களுக்கு வழிகாட்டியா இன்றளவும் இருக்கிறார். நான் பதிப்பகத்துக்கு வந்த பிறகும் என்னை விட அனுபவத்தில் மூத்தவர் என்பதனால அவரிடம் பல கருத்துக்களை கேட்டுதான் நாங்க ரெண்டு பேரும் கலந்துதான் செய்யறோம். அவங்க சொன்ன மாதிரி அண்ணன் தம்பி மலை இருக்கிறோம். என்னை விட வயதில் ஆறு வயது மூத்தவர்னால நான் அன்னைக்கு அவர் உரிமையோடு குருன்னு தான் கூப்பிடுவேன். அதை பத்தி ஒன்றும் தப்பா எடுத்துக்க மாட்டாரு. பதிப்பக விஷயங்களை எப்பவுமே கலந்து செய்தா வெற்றி பெறலாம். நமக்கு தெரியாத விஷயத்தை நம்ம தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு செய்யறதுல ஒன்றும் தப்பே இல்லை. அதனால அவரோட கலந்துட்டு தான் எந்த விஷயத்தையும் நான் செய்வேன். அந்த முறையில் எனக்கு வழிகாட்டியாக திகழ்கிறார்கள். எல்லாரும் சொன்ன மாதிரி தந்தையோட எழுபதாவது விழாவில் நான் பெற்றாத பிள்ளைன்னு சொன்னாங்க. இன்னும் நிறைய கருத்துகள். குருமூர்த்தி எங்கள் பதிப்பகத்திற்கு ஒரு தூண், எங்கள் வளர்ச்சிக்கு முக்கிய காரணம்.
இந்த நிகழ்ச்சியில் நான் உண்மையிலேயே குருமூர்த்தி அவர்களை பொன்னாடை அணிவித்து வாழ்த்து வாழ்த்து தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் வந்தேன். வாழ்த்துரை வழங்குகின்ற வாய்ப்பை esanesan அவர்களுடைய கருணை மிக்க நெஞ்சம் வழங்கி இருக்கிறது என்று எண்ணுகிற போது அவருக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், மாதா மாதம் ஒரு இலக்கிய கூட்டத்தை நடத்தி அந்த கூட்டத்தின் வாயிலாக தமிழகத்தில் இருக்கிற மக்களுக்கு நல்ல செய்திகளை சொல்ல வேண்டும், ஆன்மீக நெறிகளை பரப்ப வேண்டும், அவர்களுடைய உள்ளத்திலே பண்புகளை விதைக்க வேண்டும், அன்பு வளர்வதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும் என்று ஒரு நல்ல காரியத்தை செய்து கொண்டிருக்கிற esanesan தம்பதியரை எவ்வளவு பாராட்டினாலும் தகும் என்பதை இந்த நேரத்தில் நான் குறிப்பிட விரும்புகிறேன். காரணம், அதற்கு தன்னுடைய குடும்பத்தையே முழுவதும் ஈடுபடுத்தி இருக்கிறார் என்று எண்ணுகிற போது இதை யாரும் செய்ய துணியாத ஒரு காரியம் தமிழகத்திலே இவர் மட்டும்தான் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை இங்கே நான் அழுத்த திருத்தமாக குறிப்பிட விரும்புகிறேன். இந்த நேரத்தில் ராம குருமூர்த்தி அவர்களுக்கு பொதுவாக அவர்கள் எழுபதாவது வயதை பூர்த்தி செய்கிற போதும் சரி, அல்லது அறுபதாவது வயதை பூர்த்தி செய்கிற போதும் சரி, எண்பதாவது வயதை பூர்த்தி செய்கிற போதும் சரி, அவர்களுக்குரிய விழாவை அது ச சதாபிஷேகம் என்ற பெயரிலும் சரி, அல்லது வேறு சஷ்டியப்த மூர்த்தி என்ற பெயரிலும் அவரவர்களாக நடத்தி கொண்டு அத்தனை பேரையும் அழைத்து விருந்து வைத்து அவர்களை கொண்டாடி மகிழ்வார்கள். இது இயல்பாக நடக்கக்கூடிய விஷயம். ஆனால் ஒருவனுக்கு அறுபது வயதாகிறது அல்லது அறுபது வயது நிறைவடைகிறது, எழுபது வயதாகிறது எழுபது வயது நிறைவடைகிறது, எண்பது வயதாகிறது எண்பது வயது நிறைவடைகிறது என்கிற போது அவர்களை அழைத்து தம்பதி சமமாக சகிதமாக உட்கார வைத்து ஆன்றோர் அவையில் அவர்களை பாராட்டி அத்துணை பேரையும் வாழ்த்துரை வழங்க வைத்து, நான் உள்ளபடியே சொல்லுகிறேன், தமிழகத்திலேயே யாரும் செய்யாத அத்துணை சிறப்புகளையும் அவருக்கு செய்து வாழ்த்துகிற ஒரே அமைப்பு சிவநேய பேரவை. அந்த நெஞ்சம் படைத்த ஒரே esanesan அவர்கள் என்பதை இங்கே நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
மறைமலை அடிகளுடைய பேரன்.
மறைமகள் தி தாயுமானவர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர் இரண்டு மணித்துளிகள் மட்டும் பேசுமாறு அழைக்கிறேன்.
சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் குருமூர்த்தி யார் என்றால் என் தம்பியினுடைய சகலை தான், வேற யாரும் இல்லை. நான் வந்து பாதுகாப்புத்துறை ஆராய்ச்சி பிரிவிலே பணியாற்றி ஓய்வு பெற்றேன். இருந்தபோதும் அடிகளாருடைய கொள்கைகளை எடுத்து செல்லும் முகமாக ஆறு நூல்களை நான் எழுதியிருக்கின்றேன். அதில் முக்கியமாக என்னுடைய தந்தையார் எழுதிய மறைமலையடிகள் வரலாறு என்ற ஆயிரம் பக்கம் கொண்ட நூலை நான் மறுபதிப்பீடு செய்து வெளியிடும் பொழுது அதை எப்படி வெளியிட வேண்டும், எந்த மாதிரி கொண்டு செல்ல வேண்டும் என்று எனக்கு ஆலோசனை வழங்கியவர் குருமூர்த்தி அவர்கள். அதில் ஒரு இடர்பாடு என்னவென்றால், நூலகத்துறையில ஆயிரம் படிகள் எனக்கு இசைவு கொடுத்து விட்டார்கள். ஆனால் ஐநூறு படிகள் விற்று தீர்ந்து விட்டன. இன்னும் ஐநூறு படிகள் அடிக்க வேண்டும். அவரிடம் சென்று நான் கேட்டேன். நான் அப்பொழுது பணியிலிருந்து ஓய்வு பெற்ற கரணியத்தால் எனக்கு சில பொருளாதார இட நெருக்கடி இருந்தது. அவர் சொன்னார், எதுக்கும் கவலைப்படாதீர்கள், உங்களுக்கு எத்தனை படி வேணுமோ அடித்துக் கொடுக்கிறேன், நூலகங்களுக்கு சென்று எப்பொழுது தொகை வருகிறதோ அப்பொழுது கொடுத்தால் போதும் என்ற ஒரு பேர் உள்ளம் படைத்தவர் அவர். எனக்கு ஒரு ஐயம் ஏற்பட்டது. ஏன்னா மெய்யப்பன் அவருடைய மெய்யப்பனாருடைய மகன் அவர், அவர் வளர்ப்பு மகன் எல்லாரும் சொன்னீங்க. உலகத்துல வந்து ரெண்டே ரெண்டு விஷயம், விட்டு கொடுத்தல் அனுசரித்து போதாலும் ஒரு வாழ்வினுடைய முன்னேற்றம். அவர் விட்டு கொடுக்கிறார், அனுசரித்து போகிறார். இது ரெண்டே ரெண்டு தாங்க. ஒரு தொடர் வண்டி போகிறனாலும் இரண்டு தண்டவாளம் ஒழுங்காக இருந்தாலும் ஒரு வண்டி சேரும். ஆக மணிவாசகர் பதிப்பகம் இன்று சிறப்பாக இருக்கிறது என்றால் ஐயா அவர்கள் இருவரும் சேர்ந்துதான் அந்த பதிப்பகத்தை கொண்டு சென்றுகிறார்கள்.
திரு சுந்தரவேலு அவர்கள்.
எனது தம்பி குருமூர்த்தி நீண்ட ஆயுளுடன் நல்லபடியாக வாழ வேண்டும் என்று அனைவரும் சார்பாக வாழ்த்தி வாழ்த்துகிறேன். வணக்கம்.
தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே. இது திருமூலர் வாக்கு. அப்படி தான் சார்ந்திருக்கிற அந்த நிறுவனத்தினுடைய பிதாமகராகவும் நிறுவனராகவும் விளங்கிய நம்முடைய மெய்யப்பனார் அவர்களை ஒரு குருவாகவே பாவித்து வாழ்ந்த காரணத்தினால் இன்றைக்கு இத்தகைய சிறப்பினை அவர் பெற்றிருக்கிறார் என்பதுதான் உண்மை.
ஐயே மெத்த கடினம் உமதடிமை, ஐயே மெத்த கடினம், ஐயே மெத்த கடினம் உமதடிமை, ஐயே மெத்த கடினம்.
திரு எஸ்ஆர்ஜி அவர்கள்.
மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிள வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே என்றார் திருநாவுக்கரசர். இங்கே வரும்போதெல்லாம் இங்கே வரும் சிவநேய அன்பர்களுக்கெல்லாம் இந்த அனுபவம் கிடைக்கும். எப்படி என்றால், திருநாவுக்கரசர் பரம்பொருளை வாழ்த்தி பாடினார். ஆனால் இங்கே எல்லோரும் நம்புவார் esanesan. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிள வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்த இணையடி நிழலே என்று ஈசனையே காட்டலாம். அந்த அளவிற்கு அவர் ஒவ்வொரு விழாவையும் சிறப்பாக நடத்தி கொண்டு போகிறார். இவருக்கு இந்த சிறப்புகள்லாம் வருவதற்கு என்ன காரணம் என்று பல முறை யோசித்தது உண்டு. சிலப்பதிகாரத்தில் வளர்ந்தரும் காவிரியில் ஒரு கடைசியில் ஒரு பா உண்டு. தெய்வம் தெளிமீன் தெரிந்தோர் பேணுமீன் பொய்யுரை அஞ்சு மீன் பொருட்கள் போற்றன் மீன் ஊனும் துறமீன் உயிர் கொலை நீங்க மீன் தானம் செய்மீன் தவம் பல தாங்க மீன் பொய்க்கறி போக மீன் பொருள்மொழி நீங்க மீன் அளவோடு அவைக்களம் அகலாது அணுகு மீன் பிறவோர் அவைக்களம் பிழைத்தும் பயன் மீன் இளமையும் கல்வியும் இளமையும் செல்வமும் யாக்கையும் நிலையா உடனால் வழியாது உள்ளும் உதவியாது செல்லும் தேயத்துக்கு உறுதுணை தேடுவீர் மல்லன்மா ஞானத்தேரே என்று இளங்கோவடிகள் தம் பாடலை முடிக்கிறார். அதில் உள்ள பதினெட்டு அறநெறி கருத்துகளையும் விடாமல் esanesan மகர்ஷியிடம் இருப்பதை நான் காண்கிறேன். அதனால் தான் அவர் ஒரு சித்த புருஷராக என்று விளங்கி மிக பெரிய பெரிய சபைகளை செய்து நூல்களை எல்லாம் படிக்கிறார்.